ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பாசுமதி ரைஸில் புலாவ் பண்ண போகிறேன். காளான் போட்டு காளான் புலாவ் மாதிரி பண்ணலான்ட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க காளான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை வச்சுட்டு புலாவ் மாதிரி பண்ணிடலாம். முட்டை தொக்கு வைக்கலான் இருக்கேன். இப்போ இதுக்கு என்னென்னலாம் தேவைன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான், ஒன் பாட்டு சமையல்னு கூட சொல்லிக்கலாம். ஈஸியாக இருக்கும். ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளேயே முடிச்சிடலாம். இதெல்லாம் எடுத்து கட் பண்ணி அரிஞ்சு ரெடி பண்ணி வச்சிங்கனாக்கா குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் அல்லது மூணு விசில் விட்டிங்கனாலே ரெடி ஆகிடும். காளான் எடுத்திருக்கேன். மெயினாக பாசுமதி ரைஸு கழுவிட்டு தண்ணியில் போட்டிருக்கேன். உப்பு, நெய், கொஞ்சம் எண்ணெய், பட்டர் இருந்தால் பட்டரும் போட்டுக்கலாம் வேணா கூட. இது வந்து தேங்காய் பால், முதல் பால் ரெண்டாவது பால் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா, பச்சை மிளகா ஒரு மூணு இது கட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அவ்வளோதான். மஞ்சத்தூள்லாம் தேவையில்லை இதுக்கு. இது வந்து பிரியாணியாகவும் செய்யலாம், புலாவு மாதிரியும் பண்ணலாம். புலாவுனா தேங்காய் பால் விட்டு வெள்ளையாக பண்ணோன்னா அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். காரம் கம்மியாக மைல்டாக சின்ன பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. அதே டைமில் நீங்கள் பிரியாணியாக பண்ணிங்கன்னா தக்காளியெல்லாம் போடணும். தக்காளி போட்டுட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அதெல்லாம் போட்டு கரம் மசாலா, அந்த பிரியாணி மசாலா ஐட்டம்லாம் போட்டு பண்ணிங்கனாக்கா பிரியாணியாகவும் செய்யலாம், நல்லாயிருக்கும். அதுவும் நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் இப்படி தான் பண்ண போகிறேன். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போது காளான் புலாவ் தாளிச்சிக்கலாம். குக்கர் நல்லா காஞ்சிடுச்சு. கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் விட்டுக்கலாம் கலந்து. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்ருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். தேங்காய் பால் விட்றதுனால ரொம்ப தேவையில்லை உங்களுக்கு. பிரியாணியை செஞ்சிங்கன்னா விடலாம் நிறையா, இதுக்கு தேவையில்லை. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ எல்லாம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம பிரியாணிக்கு அந்த ப்ரௌன் கலராக வர்ற மாதிரிலாம் இதுக்கு தேவையில்லை. ஏன்னா கலர் மாறிடும், புலாவ் வெள்ளையாக இருக்காது. அதனால் அந்த கண்ணாடி பதம்பாங்க, அந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ புதினா போட்டுக்கலாம்.
இப்போ இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க காளான் போட்டுக்கலாம். காளான் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க எப்பயுமே. லைட்டாக மேலெல்லாம் கருப்பாக வந்துருச்சுன்னா எடுக்கக்கூடாது. அதே மாதிரி வாங்கிட்டு வந்தீங்கன்னா உடனே செஞ்சுருங்க. ரெண்டு மூணு நாள்லாம் வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா கூட கலரும் மாறிடுது. ஏன்னா அவங்களே கொண்டு வந்தே ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி கூட இருக்கும் பேக் பண்ணி சேல்ஸுக்கு வர்றது. நம்ம கொண்டாந்தும் திரும்ப ரெண்டு மூணு நாளைக்கு வைக்கக்கூடாது. செய்யணும்னு பிளான் பண்ணோம்னா வாங்கிட்டு வந்துட்டு உடனே செஞ்சிடணும். நல்லா வதக்கியாச்சு. சீக்கிரம் வெந்துடும், சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. இப்போ வந்து பாசுமதி ரைஸ் எடுத்துருக்கிறதுனால ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளரு பால், தண்ணியோ பாலோ விட்டால் போதும். பிரியாணி அரிசியாக இருந்தால் ரெண்டு விடலாம். இப்போ இதில் நான் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன் அரிசி. மூணு டம்ளர் விட்டுக்கலாம். ஒரு அரை டம்ளர் இருக்குது, அதையும் ஊற்றிக்கலாம் அப்படியே. இந்த தேங்காய் பால் எடுக்கிறதும் இந்த தாளிக்கிற டைம் தான் பாருங்கள். ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இதை செஞ்சுட்டு நீங்கள் நல்லா சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி மாதிரி வச்சுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால். இல்லை முட்டை கிரேவி வைக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு விட்டுறலாம். மூடி போட்டு விசிலை போட்டோம்னாக்கா ரெண்டு விசிலும் வைக்கலாம், மூணு விசிலும் வைக்கலாம். அவங்கவுங்க குக் குக்கரை பொறுத்தது. அதுக்கு மேலே விட்றாதீங்க, குழஞ்சி போயிடும் அப்படியே. இப்போ காளான் புலாவ் எப்படி வருதுன்ட்டு பார்ப்போம். புலாவ் எப்படி வந்திருக்குன்ட்டு பார்க்கலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
இப்போ காளான் வச்சு தேங்காய் பால் விட்டு புலாவ் பண்ணியாச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். ஒரு இருபது நிமிஷம் கூட ஆகலை. எல்லாம் கட் பண்ணி எடுத்தேன். டக்குன்னு போட்டு தாளித்து ஒரு மூணு விசில் விட்டோம், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கும் கட்டி கொடுக்கலாம். இப்போ நான் காலையில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். லஞ்ச் பாக்ஸுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். அப்படியே பசங்களுக்கு முட்டை தொக்கு மாதிரி பண்ணலாம். இப்போ முட்டை தான் அவிச்சு வச்சுருக்கேன். முட்டை தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு இது ரெண்டும் தான் கொடுக்க போகிறேன் இன்றைக்கி. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம் அப்படியே. இப்போ ஈஸியாக ஹெல்த்தியாக ஒரு காளான் புலாவ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் கட்டி கொடுக்கலாம். ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு டக்குன்னு செஞ்சு கொடுக்கறதுக்கும்.